ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So இந்த வீடியோவில் டாஸ்க் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மும்முரமாக வந்து போயிட்டுருக்கு. ஆனால் அதுலேயும் விதிமீறல்கள் நடந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரி, அப்படி என்னப்பா விதிமீறல் நடந்துச்சுன்னு கேட்குறீங்களா? நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது வந்து குரூப் டாஸ்க்காக தான் இருக்கும். அவன் அவன் வந்து பேரம் பேசி வச்சு யாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்ற மாதிரி தான் பிளான் பண்ணுவாங்கன்னு சொன்னேன். சொல்லி வாய முடியல. பிக் பாஸ் வந்து இந்த டாஸ்க்கை ஆரம்பிக்கிறாப்புல. சரியா, அது எப்படி ஆரம்பிக்கிறாப்புல அப்படின்னா, எல்லாரும் போய் நிற்கிறாங்க. நம்ம சூப்பர் டிலக்ஸ் டீம்லாம் ஒரு ஒரு ஜூஸ் ஃபேக்ட்ரி கிட்ட ஒரு சின்ன ஒரு பானிபூரி கடை மாதிரி போட்டு வச்சிருக்காங்க. அதில் வந்து இருக்காங்க. நான் கூட ஜூஸ்ன்னொடனே ஃப்ரெஷ்ஷாக ஜூஸ் போட்டுலாம் கொடுத்து ஊற்றி கொடுப்பாங்க போல அப்படின்னு நினச்சேன். அது ஒரு கான்சன்ட்ரேட்டடு. இப்போ எப்படி கலர் தண்ணி அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சர்க்கரையும் ஒரு தண்ணி ஸ்மெல்லுக்கு அவ்வளோதான். அதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுக்குறாங்க. அதை கொடுத்துட்டு அவங்க என்ன பண்ணுறானுங்கன்னா, வரும்போதே வந்து ஒரு பிக் பாஸ் கதவெல்லாம் ஓப்பன் ஆகுது. உள்ளே போய் ஒரு வண்டி வருது பேக்கில். உடனே வண்டியில் போய் பாட்டில்ஸ்லாம் இருக்குது, போய் எடுத்துகிட்டு வந்து அப்படியே கழுவி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா போய் கொடுக்குறாங்க. இதில் கனி வந்து எப்போ போய் எங்கே போய் கொடுப்பாங்க சொல்லுங்க பார்ப்போம். சொல்லுங்க, உங்களுக்கு தெரியும்ல. அவங்களோட செல்ல பிள்ளை எஃப்ஜே கொடுக்குறாங்க. சபரி யார் வந்து கொடுப்பா? விக்கல்ஸ் விக்ரம் கொடுக்குறான். அந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஒருத்தர். வியானா சரி இந்த குரூப்புக்கே நான் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போய் ரம்யா போய் கொடுக்குறாங்க. ரம்யா அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ வியானாக்கு வந்து கொஞ்சம் ஹாப்பி ஆயிடுச்சு. அழுவ வச்சிட்டாங்க பார்த்தீங்களா. வியானாவை போய் விளாட விடாமல் பண்ணி பார்வதிக்கு வேற வியானா சொல்ல சொல்லிட்டு இருந்தானுங்க. திவாகர் ஒரு இதில் செலக்ட் பண்ணிட்டாங்க, இன்னொரு இதில் வியானா வந்துருச்சு. 4 பேர் ஓட்டு போட்டான். டார்கெட் பண்ணுறாங்க எல்லாம் சேர்ந்து. இந்த கனி குரூப் இருக்கு பாருங்க. டார்கெட் பண்ணோடனே அவளுக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு, அழுதுட்டா. எதுக்கு அழுகுறான்னு கேட்குறேன். You are not ஸ்ட்ராங்கா, அடிச்சு தூக்குமா, இது ஒரு கேம் தானே, 100 நாள் விளாண்டு வெளியே வர போறாது, என்ன மனசெல்லாம் நின்று அடிக்க போறாங்க, பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு திவாகர் இருக்கார்ல அந்த மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறது தான். போட விட்டான்னு வைங்க. அப்புறம் வந்து சொல்றா திம்ரா, ஏய் இப்போ நான் இங்கே இருக்கேன், நீங்கள் சொல்லுங்கடா என் பேரை சொன்னா கவலைடா அப்படின்ற மாதிரி அந்த ஒரு தைரியம் வந்து ஃபுல்லாக இருக்கணும். சும்மா அழுதுகிட்டு அப்புறம் தைரியம் வர்றதெல்லாம் வந்து கொஞ்சம் மிக்ஸ்டாக இருக்குது. அதனால் வியானா இன்னும் கொஞ்சம் நிறையா பயிற்சிகள் வேணும் அப்படின்ற மாதிரி தான் தோணுச்சு. ஓகே, ஸோ இது முடிஞ்சோடனே அந்த டாஸ்க்காக அந்த வண்டி வருது, உள்ளே போகிறாங்க, பாட்டில் எடுக்கிறாங்க, வரானுங்க. வந்து எல்லாம் தேய்ச்சி கழுவுறானுங்க. கழுவிட்டு கனி வந்து ஸ்ட்ரைட்டாக போய் எஃப்ஜேல கொடுக்குறா. எஃப்ஜே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாட்டில் துடைக்கிறான். அட பாவி, உன்ட்ட சுத்தமாக தொடச்சி உனக்கு கொடுக்கணும், அது ஓகேனா அவன் வந்து பார்த்துட்டு அழுக்கா இல்லையா, ரைட் ஓகே அதை எடுத்து கொடுத்து ஜூஸ் ஊற்றணும்னு தான் சொன்னாங்க. இவன் உட்காந்து பாட்டில் தேய்ச்சிட்டு இருக்கான். கனி இதை நல்லா தேய்ச்சி தொடச்சி அதை அவங்க பண்ணிட்டு வரணுங்கிறது ரூலு. அது பண்ண மாட்டாங்க. இவங்க ரெண்டு டீம் போட்டு விளாட்றாங்க. அது மாதிரி சபரியும் வந்து பார்த்தீங்கன்னா டீம், விக்கல்ஸ் விக்ரம், இந்த மாதிரி ஒருத்தனும் வந்து பார்த்தீங்கன்னா டீம் விளாட்றானுங்க. ஆனால் இந்த கெமியும் இன்னைக்கு டார்கெட் பண்ணுது வியானா அப்படி பார்க்கும் பொழுது கெமியும் கனி கேங்குள்ளே தான் இருக்குங்கிறது தெரிஞ்சு போச்சு. இன்னைக்கு விளையாடுறதுலையும் தெரிஞ்சு போச்சு. ஓகே, ஸோ இதில் வந்து யார் யாரெல்லாம் பிக் பாஸ் ஹவுஸ்லேருந்து உள்ளே வந்து கொடுக்குறாங்க, அவங்களுக்கு வந்து அந்த பாட்டில் சப்ளை பண்ணி எவ்வளோ கொடுக்குறாங்க அப்படின்ற கணக்கெல்லாம் வந்து எப்படி எழுதுறாங்க அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா எவ்வளோ கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு தான் தெரியும். அதே மாதிரி காசு வந்து எவ்வளோ இருக்கோ அதை வந்து டீல் பேசி, இப்போ நீங்கள் வந்து எவ்வளோ அமௌண்ட் கொடுக்குறீங்களோ பாட்டிலு, இப்போ 10 பாட்டில் கொடுக்குறீங்க, அதில் 5 தான் வந்து செலக்ட் ஆகுது அப்படின்னா 5 காசு வருதுன்னா நான் 5 கொடுக்காம கூட இருக்கலாம், 2 கூட கொடுக்கலாம், 1 கூட கொடுக்கலாம். அது என்னுடைய கேம்.
அவங்களுக்கு எவ்வளோ கொடுக்கணும் அப்படின்றது எல்லாமே பேலன்ஸ் தான். ஓகே, ஸோ எப்படி ஆட போகிறாங்க அப்படின்னு தெரியல. இப்போயே குரூப்பிசம் உடைய வாடை வருது. அது மட்டும் இருந்தாலும் விதிமீறல் முதல்லயே டாஸ்கில் என்னடா அது அப்படின்றீங்களா? அது நம்ம பேசுவோம். அதுக்கு முன்னாடி இவங்க எல்லாம் வந்து ஜூஸ் கொடுத்து பாரதி கிட்ட வந்து வைக்கிறாங்க. பாரதியை செலக்ட் பண்ணி அதையும் டேஸ்ட் பண்ணுறானுங்க. கரும், அது வெறும் சக்கரை தண்ணி தான். அதை டேஸ்ட் பண்ணி ஸ்மெல் இல்லை அது இல்லைன்னு இருக்கார் திவாகர். ஹைஜீனா இல்லைன்றார். யோ, நீ எங்கே ஹைஜீனா இருந்த அந்த வீட்டில் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஓகேவா? ஸோ அதெல்லாம் வந்து முடிச்சுட்டு இது ரிஜெக்டட், இது செலக்டட் அப்படின்ற மாதிரி வந்து செலக்ட் பண்ணுறாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எஃப்ஜேவோடதெல்லாம் ஒன்றுமே சரியில்லை, பார்த்தாலே தெரியுது நல்லா அழுக்காக இருக்குது, இது பண்ணுறாங்க. ஓரளவுக்கு கானா வினோத் சபரி ஓரளவுக்கு பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறேன். அது இன்னும் ரிசல்ட் அடுத்தடுத்து நான் வந்து பேசுகிறேன். ஓகே, ஸோ அதெல்லாம் நம்ம இப்போதைக்கு வேண்டாம். மார்க் எவ்வளோ எடுத்திருக்காங்க அதெல்லாம் வந்து நமக்கு வேண்டாம். ஓகே, இப்போ வந்து இதில் விதிமீறல் என்ன நடந்துச்சு, என்ன விதிமீறல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கனி இருக்காங்கல்ல, அவங்க என்ன பண்ணுறாங்க, யாருக்கிட்டையும் கேட்கல. கியூசி இப்போ தான் போட்டு ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க அந்த பாட்டிலாம் தூக்கிட்டு போகுதுங்க வந்து கேட்காம. இவங்க இங்கே வந்து செக் பண்ணிட்டு இருக்காங்க, இங்கே வந்து தூக்கிட்டு போகுதுங்க எல்லாம். உடனே என்னம்மா எதுக்கு தூக்கிட்டு போகிறேன், நான் இங்கே ஒருத்தர் இருக்கேன் இல்லை கியூசின்னோடனே அதெல்லாம் தெரியாது, அதுதான் ரிஜெக்ட் பண்ணிட்டீங்களா அப்புறம் என்ன அப்படிங்குது. ரிஜெக்ட் பண்ணாலும் அந்த பாட்டில் அது அங்கே தான் இருக்கணும், மொத்தமாக பிக் பாஸ் சொல்ல வந்து நாங்கள் கழுவி போய் வைக்கணும், நீ எதுக்கு முதல்ல இருந்து எடுக்கிற? இல்லை இல்லை அதெல்லாம் நம்ம எடுக்கலாம், அதெல்லாம் எங்களுக்கு ரூல்ஸ் இருக்குன்னு சொல்லி கனி அதுக்கேற்ற மாதிரி இஷ்டத்துக்கு ரூல்ஸை மாற்றிக்கிறாங்க. டேய் யாரா நீங்கள் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. உங்களுக்கு புரியுதா? இந்த ஆர்வ கோளாறு அப்படின்னு கனிங்கிறது ரொம்ப கேவலமாக எல்லா விஷயத்துக்கும் உள்ள இறங்கி மூக்க நுழைச்சி நான் அது பண்ணுறேன் இது பண்ணுறேன்னு சொல்லிட்டு கடைசி மொக்கம் வாங்கிட்டு போகிறாங்க கனி அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ எனக்கும் அந்த ஃபீல் தான், என்னடா அது இப்படி பண்ணிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் சொல்லுங்கள். ஃபுல் அண்ட் குரூப்பிசம், ஃபுல்லாகவே விதிமீறல், எதுவுமே கரெக்டாக ஃபார்மெட்டில் வந்து பண்ண மாட்டாங்க. பாரதி திவாகர் ஒரு குறிப்பிட்ட லெவலுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பாரதி சொல்லிட்டாங்க கனி பாட்டில் அடுத்து இது வந்து ரிஜெக்ட் பண்ணுறான் அப்படின்ற மாதிரி. ஸோ என்ன நடக்கும் போதும் பார்ப்போம். உங்களுடைய கருத்துக்கள். மீண்டும் சந்திப்போம். Goodbye.